Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக எந்த டீட்டெயில் வேணாலும் கேட்டுக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும் கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாம் வரும். அதன் மூலியமாகவே ஏற்கனவே இருக்க பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு சின்ன சுண்ணாம்பு குப்பி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். அதெல்லாம் ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது. அந்த காலத்தில் உள்ள ஒரு சுண்ணாம்பு வச்சுக்கிற ஒரு டப்பா, பித்தளையில் உள்ளது தான். சைஸ் வந்து 1 இன்ச்சுக்கு 1.25 இன்ச்சு இருக்கக்கூடியது. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 900. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பால் சங்கு தான். இதுவும் வந்து 1 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இதுவும் அந்த ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறவங்க அதில் அந்த இதில் தான் கலெக்ட் பண்ணுறாங்க. சைஸ் ரேட் வந்து 800 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 800. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெங்கலத்தில் உள்ள ஒரு 2 படி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். சின்னது ஒன்று பெருசு ஒன்று போட்டிருக்கோம். ரெண்டுமே எல்லாம் எப்படி இருக்கோ கண்டிஷன் அப்படியே தாங்க வரும். கிடைக்க மாட்டேங்குது இந்த மாதிரி பொருட்கள், அதனால் பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வரோம். சின்னது ஒரு நல்ல கண்டிஷனில் உள்ளது தான், வாஷ் பண்ணால் நல்லாயிருக்கும். வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கேன். பெருசில் சின்ன சின்ன இடத்துல வந்து அந்த அந்த கீழே விழுந்ததுக்கான அடையாளம் இருக்குது. ரெண்டும் சேர்த்து தான் விலை கொடுக்குறேன். 1300ன்னு விலை கொடுக்குறேன். 3 இன்ச்சு ஒன்று, 4 இன்ச்சு ஒன்று சைஸ் உள்ளது. நல்ல ஓரளவு இந்த கண்டிஷன் ஓரளவு நல்ல கண்டிஷன் தான். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய அடுக்கு தான். 3 இது மைசூர் சட்டின்னு சொல்லக்கூடியது. இது இந்த வரம்புல காடி மாதிரி இருக்கும். 3 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டு, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். இதுவும் உங்களுக்கு 4.5 இன்ச்சுக்கு பெருசு வந்து 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. ஓரளவு எல்லா பொருளும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த வாக்கில் அப்படியே போட்டிருக்கோம். ஓரளவுக்கு ரொம்ப பழமையான பொருட்கள்லாம் பழமையாகவே தான் தெரியும். அடுக்கு சட்டி நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். 5 இன்ச்சு, 4.5 இன்ச்சு, 4 இன்ச்சு அந்த மாதிரி 3 சைஸில் இருக்கக்கூடியது. இது மூணும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 2200 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 2200. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்டர் தான். இது ஒரு 4 பேருக்கு டிகாஷன் போடுற அளவுக்கு இருக்கும். ஒரு 200 ml decoction கலக்கலாம். சைஸ் வந்து 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1300. நம்ம அடுத்ததாக பார்க்குறது ஒரு ரவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். நல்லா கனமாக இருக்கக்கூடிய ஒரு சொம்பு, அந்த காலத்தில் உள்ளது தான். வெயிட்டே நெருக்கி உங்களுக்கு ஒரு கிலோ கிட்ட வந்துடும். நல்லா கனமாக இருக்கக்கூடிய சொம்பு. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி, 6 இன்ச்சு அகல முடியாது. 900 கிராம் வெயிட் இருக்குது. அடுத்தா பார்க்குறது ஒரு வித்தியாசமான பீஸ் தான். இது வந்து அதிகம் கிடைக்காத ஆன்டிக்குங்கிற கேட்டகரியில் கலெக்ட் பண்ணது தான். என்னன்னு பார்த்தோம்னா பத்திரம் இல்லைன்னா அந்த காலத்தில் ஓலைச்சுவடி இந்த மாதிரி குதிரையில் போவாங்க அந்த காலத்தில் ஒற்றர்கள்லாம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஓலைச்சுவடியெல்லாம் சொருகி ஒரு இதில் வச்சுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிற ஒரு பாக்ஸ் தான் இது. அவங்க வாங்குற இடத்துல சொல்லி தான் கொடுத்தாங்க, இது இதே மாதிரி ரொம்ப கிடைக்காது அப்படின்ற மாதிரி வித்தியாசமாக இருக்குங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு 10 இன்ச்சு இருக்கக்கூடியதுங்க. 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேன்.
9.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு, 2 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது 1900. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள தூக்கு தான். 2 பித்தளை தூக்கு இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. இந்த மாதிரி காடி மேலே அந்த வளையத்தில் இருக்கிறதுலாம் வித்தியாசமாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப இப்போ உள்ளதில்லை, இன்னும் ஓல்டு அப்படிங்கிற மாதிரி. அதுலேயே சின்ன சைஸ் இது. நிறைய தூக்குவாளியில் ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரி வரும். இது ரெண்டும் கொஞ்சம் பழமையானது, ஆனால் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வாஷ் பண்ணோம்னா பளிச்சுன்னு இருக்கும். உள்ள ஈயமும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பெருசு ஒன்று சின்னது ஒன்று. சைஸ் வந்து 5.5 இன்ச்சு ஒன்று இருக்கக்கூடியது, 4 இன்ச்சு ஒன்று இருக்குது. 5.5 இன்ச்சு இருக்கிறது ஒரு லிட்டருக்கிட்ட பிடிக்கும். சின்னது வந்து ஒரு 3/4 லிட்டருக்கிட்ட பிடிக்கும். ரெண்டும் சேர்த்தாங்க விலை கொடுக்குறேன். இன்றைக்கி ஆஃபர் மாதிரி தான் கொடுக்குறேன். இது 1900 ரூபாய், ரெண்டு பீஸும் 1900. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை கூடை தான். இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கிறது தான். வித்தியாசமாக இருக்கவும் எடுத்துகிட்டு வந்தேன். இதில் என்னென்னா அடி பேஸ் வந்து கழட்டிக்கலாம், தனியாக கழட்டுற மாதிரி இருக்கக்கூடியது. ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்குங்கிறதுனால எடுத்துகிட்டு வர்றது தான். பட் இந்த பீஸ் வந்து லைட் வெயிட்டு தாங்க. இந்த கலட்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேனே ஒழிய வெயிட் வந்து நான் லைட் வெயிட்டாக தான் இருக்குது. ஆனால் நல்லா அகலமாக இருக்கக்கூடியது. உங்களுக்கு லைட் வெயிட்டு, ஹேண்டிலும் அந்த திக்னஸ் கொஞ்சம் ஹேண்டில்லாம் சாதாரணமாக இருக்கக்கூடியது தான். வித்தியாசமாக இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்தது. 5 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1500. வாஷ் பண்ணோம்னா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம பூஜை அறையில் எதுவும் வச்சு எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பூ கூட மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு பாக்ஸ் தான். சைடில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. சைஸ் வந்து 2 இன்ச்சுக்கு 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு. பாக்ஸோட இது வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு, ஹைட் வந்து 2 இன்ச்சு. 600 ரூபாய், 600ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான். ஏற்கனவே இது மாதிரி ஒன்று போட்டிருந்தோம் சின்ன சைஸு. அன்னைக்கு அப்போ இது நமக்கு கிடைக்கல, கேட்டது கிடைச்சா செட்டாக போட்டிருக்கலாம். இப்போ அதில் அதோடையே இருக்க மாதிரியே ஒரு பெரிய சைஸ் இது. 2.5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. டைனிங் டேபிள் எதுவும் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1400. நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். கொஞ்சம் சட்னி இந்த மாதிரி கிரேவி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்து நம்ம டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மங்கெல்லாம் மட்டும் எப்போதுமே புழங்குறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக புழங்கிக்கணும், கீழே போட்டால் சிப்பாயிடும். அடுத்தா பார்க்குறதும் இதுவும் நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு க்ரீன் கலர். இந்த கலர் ரொம்ப கிடைக்காது. க்ரீன் கலர்லேயே இது ஒரு மாதிரி ஒரு மைல்டான ஒரு க்ரீன் கலரு. நல்லா தொங்க விட்டுக்கிற மாதிரி இருக்கக்கூடியது தான். வீடியோக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு ஆம்லேட் போடுறது அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து ஒரு அடிக்கு 7 இன்ச்சு சைஸ். ஒரு அடி அந்த இது இந்த பேன் மட்டும் 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இந்த பீஸும் 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குழம்பு குண்டான் தான். இது ரொம்ப அதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். குழம்பு குண்டான் நல்ல ஹெவி வெயிட்டுங்க, நல்ல வித்தியாசமான குண்டான். அந்த காலத்து குண்டான், இப்போ உள்ள குண்டான்லாம் கிடையாது. முழுக்க பொட்டடிச்சிருக்கும், வெயிட்டும் கூட இருக்கும், தகடு வெயிட்டும் கூட இருக்கும். முழுக்க குண்டான் முழுக்க பொட்டடிச்சு அடியிலையும் பொட்டடிச்சு செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி நம்ம நிறைய பழமையான பொருட்கள் அப்படி அப்படியே எப்படி இருக்கோ அப்படியே போட்டிருக்கோம்.
உள்ளேயும் ஈயம் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அப்படியே தான் நான் போட்டிருக்கேன். வெயிட் வந்து உங்களுக்கு 1.75 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 9.5 இன்ச்சு சைஸு. 5 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. குழம்பு குண்டா வந்து 2900. தனியாக குண்டா மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம வந்து ஒரு மூடி வந்து ஒரு அடிஷ்னலாக தான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க மூடியோடு சேர்த்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். கரெக்டாக பொருந்துகிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு மூடி தான் அது. மூடியிலே வித்தியாசமானது மூடி அது. இதுக்காகனு உள்ள மூடின்னு சொல்ல முடியாது. மூடியே வித்தியாசமாக இருக்கும். மூடியிலையும் அவ்வளோ டிசைன் முழுக்க பொட்டடிச்சு சென்டரில் டிசைன் ஃப்ளவர் டிசைன் கொடுத்து இருக்கக்கூடியது. நார்மல் வெயிட்டில் தான் இருக்கும் இது. பட் இதுவே பார்க்க ஒரு பேன் மாதிரி லைட்டாக அப்படி ஷேலோவாக இருக்கும். அந்த ஏந்தலாக இருக்க மாதிரி தட்டு வந்து குழித்தட்டு மாதிரி இருக்கும். நல்லா அந்த இந்த டிசைனுக்காக வாங்கிட்டு வந்தது தான். டிசைன் சூப்பராக இருக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், மூடியோடு வேணாலும் வாங்கிக்கலாம். நம்ம பொட்டடிச்சிருக்கிறதுக்கு கரெக்டாக மேட்சாக இருக்குங்கிறதுனால சேர்த்து போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். முழுக்கு தூக்குன்னு சொல்கிறது. இதுவும் வந்து கொஞ்சம் தூக்குலேயே கொஞ்சம் கொஞ்சம் பழமையான தூக்கு, நல்ல அழுத்தமாக உள்ளது தான். ஈயம் வந்து பழைய ஈயத்தில் தான் இருக்குது. இது இன்றைக்கி வந்து இந்த தூக்கம் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறேங்க. இதெல்லாம் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். நல்லா அழுத்தமாக தான் இருக்குது. பட் அந்த பழமைக்கான அடையாளத்தோடு இருக்குது. நம்ம எப்படி இந்த தூக்கில் அவ்வளோ தூரம் எப்பயாவது தான் வந்து ஷைனிங்காக கிடைக்கும். ரொம்ப கிடைக்கிறது இல்லை ஷைனிங்காக. நம்ம எப்படி கிடைக்குதோ ஃப்ரெஷ் பீஸ்னால் ஃப்ரெஷ் பீஸாக போடுறது. இப்போ ரொம்ப உங்களுக்கு ரொம்ப காலமானது யூஸ் பண்ணாமையே சில நேரங்களில் ஒதுக்கி அப்படி மேலே வச்சுருப்பாங்க. இந்த பீஸ்லாம் வந்து எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். அந்த தூக்கு வந்து 2.5 கிலோ வெயிட்டு, 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்காலி. இது வந்து வித்தியாசமான ஒரு முக்காலிங்க. அந்த இதுவும் பழமையான ஒரு முக்காலி. இந்த பலகை மட்டும் பார்த்தோம்னா 2 இன்ச்சு பலகை, பெரிய அவ்வளோ கனமாக இருக்கக்கூடிய ஒரு பலகை. இப்போ செஞ்சதெல்லாம் கிடையாது. இது வந்து எப்படியும் ஒரு 70-80 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச ஒரு முக்காலி. கோத்துருப்பாங்க, கால்லாம் பார்த்தா சைடு வழியாக கோத்துருப்பாங்க. அதே மாதிரி கீழேயுமே அந்த என்கிரேவிங் டிசைன் இருக்கக்கூடியது. உளி அந்த பலகமும் அவ்வளோ திக்காக இருக்கக்கூடியது. 5 இன்ச்சுக்கு 1.5 அடி சைஸு. ஹைட்டு கூட இல்லாமல் ஹைட்டு கம்மியாக ஆனால் அகலமாக இருக்கக்கூடிய ஒரு முக்காலி. நம்ம உட்காந்து பாத்திரம் விளக்க கொள்ளுறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும், வசதியாக இருக்கும். இது வந்து மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பூஜை அறை பர்பஸ்க்கு கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா சென்டரில் இந்த மாதிரி டிசைன்லாம் கொடுத்து செய்கிறதுங்கிறது பூஜைக்கு எதுவும் வைக்க கொள்ள அதில் வச்சு செய்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம். மல்டி பர்பஸாக நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 3400 ரூபாங்க அந்த பீஸு. 5 இன்ச்சுக்கு 1.25 அடி. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.